கண்ணின் கருவிழி போல காக்கும் எங்கள் அன்பே உருவான இறைவா, திருமுழுக்கின் வழியாய் எம்மை ஒளியின் பிள்ளைகளாக்கும் பேற்றினை அளித்த உமது கருணைக்காக நன்றி அப்பா. சோதனைகள் மனவேதனைகள் நிறைந்த இவ்வுலகில் மனச்சோர்வு அடையாமல் உமது திருக்கரம் எம்மை வழிநடத்தும் என்னும் நம்பிக்கை ஒளியில் நடக்க வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
கண்ணின் கருவிழி போல காக்கும் எங்கள் அன்பே உருவான இறைவா, திருமுழுக்கின் வழியாய் எம்மை ஒளியின் பிள்ளைகளாக்கும் பேற்றினை அளித்த உமது கருணைக்காக நன்றி அப்பா. சோதனைகள் மனவேதனைகள் நிறைந்த இவ்வுலகில் மனச்சோர்வு அடையாமல் உமது திருக்கரம் எம்மை வழிநடத்தும் என்னும் நம்பிக்கை ஒளியில் நடக்க வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
கண்ணின் கருவிழி போல காக்கும் எங்கள் அன்பே உருவான இறைவா, திருமுழுக்கின் வழியாய் எம்மை ஒளியின் பிள்ளைகளாக்கும் பேற்றினை அளித்த உமது கருணைக்காக நன்றி அப்பா. சோதனைகள் மனவேதனைகள் நிறைந்த இவ்வுலகில் மனச்சோர்வு அடையாமல் உமது திருக்கரம் எம்மை வழிநடத்தும் என்னும் நம்பிக்கை ஒளியில் நடக்க வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
கண்ணின் கருவிழி போல காக்கும் எங்கள் அன்பே உருவான இறைவா, திருமுழுக்கின் வழியாய் எம்மை ஒளியின் பிள்ளைகளாக்கும் பேற்றினை அளித்த உமது கருணைக்காக நன்றி அப்பா. சோதனைகள் மனவேதனைகள் நிறைந்த இவ்வுலகில் மனச்சோர்வு அடையாமல் உமது திருக்கரம் எம்மை வழிநடத்தும் என்னும் நம்பிக்கை ஒளியில் நடக்க வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
கண்ணின் கருவிழி போல காக்கும் எங்கள் அன்பே உருவான இறைவா, திருமுழுக்கின் வழியாய் எம்மை ஒளியின் பிள்ளைகளாக்கும் பேற்றினை அளித்த உமது கருணைக்காக நன்றி அப்பா. சோதனைகள் மனவேதனைகள் நிறைந்த இவ்வுலகில் மனச்சோர்வு அடையாமல் உமது திருக்கரம் எம்மை வழிநடத்தும் என்னும் நம்பிக்கை ஒளியில் நடக்க வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.